வணக்கம் ஜோதிட நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது. அதில் முப்பத்தெட்டாவது வருடமாக இந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்குது. இந்த தமிழ் வருடத்தினுடைய பெயர் குரோதி. இந்த பெயரினுடைய அர்த்தமே இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஏற்கனவே போன தமிழ் வருட பலன்கள், அதாவது சோபக்கிருது தமிழ் வருட பலன்களில் ஒரு விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அதனுடைய தொடக்கம் தான் இந்த குரோதி தமிழ் வருடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரோதி தமிழ் வருடத்தை எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, அந்த வருடத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். எல்லா விஷயங்களுமே இரட்டைத்தன்மையோடைய வேலை செய்யும். சரின்னும் எதையும் எடுத்துக்க முடியாது, தவறு அப்படின்னு எதையும் எதிர்க்க முடியாது. இதனால் இரு தரப்புகள் அப்படின்னு பிளவுபட ஆரம்பிக்குது. ஸோ இரு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டாலே நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மனோபாவம் இயல்பாகவே உருவாக ஆரம்பிச்சிடும். இதனால் இந்த குரோதம், பகை, சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் உருவாகுது. ஸோ நார்மலாகவே இந்த குரோதி தமிழ் வருடங்கள் வரும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடுகளில் தேவையில்லாத விரோதம், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள் அதிகமாகிறது, களவு, சூது போன்ற விஷயங்கள் அதிகமாகிறது, ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய விஷயங்கள் இப்படியெல்லாம் நடக்கும். இது ஒரு பக்கம் நடக்க, நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதும் சைலண்ட்டாக கண்ணுக்கே தெரியாமல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது வந்து வெளிப்படையாக தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது. அது ஏன் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்குது அப்படின்னா, இரு பிரிவுகள் ஏற்படும் பொழுது மோசமான குணம் படைத்தவங்க அதைய வச்சு மிஸ்யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் வெளிப்படையாக இருக்காது, அது ஒரு மறைபொருளாகத்தான் செயல்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் கண் முன்னாடி பார்க்கறதையும் கேட்குறதையும் வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் அவசரமான முடிவு எடுத்துறாதீங்க. பொறுமை, நிதானம், பகுத்தாராயக்கூடிய திறன் இந்த காலகட்டங்களில் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆல்ரெடி பொதுவான நாட்டு நடப்பின் வகையில் இது எல்லாமே போன ராகுகேது பயிற்சியிலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் பொதுவான வகையில் நாட்டு நடப்பின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மனிதர்கள் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு கொஞ்சம் சுதாரித்து இருக்க வேண்டியதாக தான் இருக்குது. சரி, இந்த குரோதி வருடத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது வழக்கம் போல் இருக்கும், அதில் பெருசாக மாற்றங்கள் எதுவும் இருக்காது. பட் வருட கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மே மாதம் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகும். ஸோ வருட கிரகங்களுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஜூன் மாதத்தில் தொடர்ந்து ஒரு ஐந்து மாதங்களுக்கு சனி வக்ர நிலையில் செயல்படும். அதாவது சனி வந்து கும்ப ராசிக்குள்ளேயே வக்ர நிலையை அடையுது. அது போக இந்த ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுவதுமே மீனத்திலையும் கன்னிலையும் இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள் தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அது என்ன அப்படிங்கிறத நீ மேற்கொண்டு பார்க்கலாம். மகரம். மகர ராசிக்கு இந்த குரோதி தமிழ் வருடம் ஒரு சாதகமான வருடமாக அமையும். அதாவது மகர ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அதில் இப்போ பாதச்சனி அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்கு. ஸோ கடந்த ஐந்து வருடங்களை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த வருடம் மகர ராசிக்கு கொஞ்சம் கூடுதல் சிறப்பாகவே இருக்கும். காரணம், இந்த வருடம் ஒரு பக்கம் ஜென்மச்சனி அப்படிங்கிறது முழுவதுமாக விலக ஆரம்பிக்குது. ஸோ ஜென்மச்சனி விலகிருச்சு அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஒரு பாதி ரிலீஃப் அப்படிங்கிறது கிடைக்கும். அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு முழுமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராகு கேதுக்களும் உங்களுக்கு சாதகமான இடங்கள்ல இருந்து தான் செயல்படுறாங்க. ஸோ வருட கிரகங்களுடைய அமைப்பு மகர ராசிக்கு கொஞ்சம் ஃபேவராக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த குரோதி தமிழ் வருடத்தில் மகர ராசிக்காரங்களுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். இது வரைக்கும் கிணத்துல போட்ட கல் மாதிரி உங்களுடைய வாழ்க்கை ஒரே மாதிரி போய்கிட்டே இருக்கும். பெருசாக எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே இருக்காது. இருக்கிற அதே பிரச்சனைகளை திரும்ப திரும்ப அசை போட்டுக்கிட்டே இருப்பீங்க. இது எப்படா பிரச்சனை முடியும், எப்படா பிரச்சனை முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. இந்த பிரச்சனை ஓயவே ஓயாது, இதுக்கு தீர்வே கிடைக்காது அப்படின்னு முடிவுக்கெல்லாம் கூட வந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி மன அழுத்தம் தரக்கூடிய பிரச்சனைகள் இருந்து இந்த வருடம் முழுவதுமாக விலக ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் சொல்யூஷன் கிடைச்சிடும், நீங்கள் அப்படியே பெருசாக டெவலப் ஆகி போயிடுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மனிதனுடைய வாழ்க்கையை, முக்காவாசி வாழ்க்கையை தீர்மானிக்கிறது நம்மளுடைய மனம்தான். ஸோ மனசு சரியாக இல்லை அப்படிங்கும்பொழுது வாழ்க்கையில் என்ன இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அது பெருசாக நம்ம கண்ணுக்கு தெரியாது. பட் மனசு நல்லபடியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சாதாரண விஷயத்தை கூட அற்புதமாக எடுத்துக்கொண்டு வாழ முடியும். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணமே நம்மளுடைய மைண்ட் செட் தான். ஸோ கடந்த கால வாழ்க்கை அப்படிங்கிறது மகர ராசிக்கு மன ரீதியான தாக்கத்தை அதிகம் ஏற்படுத்தி வந்தது. வாழ்க்கையில் என்ன மாதிரி பிரச்சனைகள் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் மனசு தைரியமாக இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சி கொண்டு வரலாம். பட் மனசு தைரியம் இல்லாதவங்க ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா குழப்பிக்கிட்டே இருக்கும். இப்போ தைரியம் இல்லை அப்படிங்கிறது தவறாக சொல்ல வரல, அந்த தைரியம் இல்லாத நிலை என்னன்னா அந்த குழப்ப நிலை தான். இப்போ அப்படிப்பட்ட உங்களுடைய மன சங்கடங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரோதி தமிழ் வருடமானது அமையும். ஸோ மகர ராசிக்காரங்க ரொம்பவுமே உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. உங்களாலேயே அதை தனியாக ஃபீல் பண்ண முடியும். உங்களுடைய கடந்த கால பிரச்சனைகள் முடிவுக்கு வந்ததா இல்லையா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இப்போ நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. பட் இதுக்கு மேலே நம்ம என்ன செய்யணும், நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற தீர்மானம் செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை பார்த்து வருவீங்க. இதுக்கு முன்னாடி கூட நீங்கள் யோசிச்சிருக்கலாம், இனிமேல் நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம். பட் அதை செயல்படுத்த கொண்டு வர முடியாது. பட் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தீர்மானங்கள் செயல் வடிவுக்கு மாறும்.
அதன் வகையில் உங்களுடைய வாழ்க்கையும் வேறொரு திசையில் மாற்றப்படும். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா இந்த வருடம் உங்களுடைய மனதில் தெளிவு பிறக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு பாதி ரிலீஃபாக அமையும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள், அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவீங்க. ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு உங்களுடைய செயல்பாடுகள் அமையும். பல புரியாத நுட்பங்களையும் உணர்வுபூர்வமாக உணர்ந்து கொள்ள ஆரம்பிப்பீங்க. வாழ்க்கையை பற்றின பல புரிதல்கள் உங்களுக்கு தானாகவே ஏற்படும். இதை பற்றி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஆத்ம பலம் பெறும் மகர ராசி அப்படின்னு. பார்க்காதவங்க டைம் கிடைச்சா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு சாதகமான ஆண்டாக மாறுது. கடந்த சில வருடங்களாகவே தொழில் வேலை உத்தியோகம் அப்படின்னு வரும்போது மகர ராசிக்காரங்க ஒரு மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான விஷயங்களுக்கு ஆளாக்கப்பட்டு இருப்பாங்க. அதாவது டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத பற்றி இல்லை, சிலருக்கு டெவலப்மெண்ட் ஏற்பட்டும் இருக்கும், சிலருக்கு வீழ்ச்சியும் அடைஞ்சிருப்பாங்க. பட் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் அல்ல. என்ன இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, மகர ராசிக்காரங்க தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு பெருசாக அக்செப்ட் பண்ணுற மாதிரி எதுவுமே இருக்காது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கடமைக்காக செய்ய வேண்டியதாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். நிறைய புதிய புதிய விஷயங்கள்ல உங்களுடைய இன்வால்மெண்ட் அதிகரிச்சிருக்கும். ஆனால் அதை சரியான முறையில் வெளிக்காட்டவே முடியாமல் ரொம்பவுமே சிரமப்பட்டு வந்திருப்பீங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக நிறைய டேலண்டான விஷயங்கள்லாம் வெளிக்காட்டியிருப்பீங்க. பட் அதனுடைய ரெகக்னேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக வந்து சேர்ந்திருக்காது. ஸோ இந்த மாதிரி தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு மாதிரியான மன சஞ்சலங்களை கொடுத்துட்டு வந்திருக்கும். ஆனால் இந்த குரோதி தமிழ் வருடம் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுத்து வரும். கடந்த கால உங்களுடைய உழைப்புகளுக்கு ஊதியம் கொடுக்கக்கூடிய வகையில் நிறைய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய பேருக்கு வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களும் ஏற்படும். அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் அமையும். குறிப்பாக கரியர் பேஸ்டான விஷயங்களில் இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு திருப்திகரமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலிருந்து வந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே இனி சரியாகும். நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு சேமிப்புகள் அப்படிங்கிறது கடந்த சில வருடங்களாகவே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். எவ்வளவுதான் காசு வந்தாலும் அது தங்கவே தங்காது. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள் ஏற்பட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பொருளாதார ரீதியான சிக்கல்கள் அப்படிங்கிறதும் இந்த வருடம் முழுவதுமாக விலக ஆரம்பிக்குது. பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் வந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து வருவீங்க. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். ஏற்கனவே மகர ராசிக்காரங்களுக்கு சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கடந்த காலத்தில் கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. இந்த சொத்துக்கள் வகையில் வாகன ரீதியான விஷயங்களை ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி இருக்கும். இந்த வருடம் அது சார்ந்த விஷயங்கள் கண்டினியூ ஆகுது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த வருடம் ஒரு சமாளிக்கக்கூடிய நிலையிலேயே இருக்குது. குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் என்ன செய்யணும் அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு இருக்கும்.
விஷயங்கள் காரியங்களை எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுல ஸ்திரமாக இருப்பீங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த வருடம் குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் கூட நிறைய நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட இந்த வருடம் சுமூகமாக இருக்குது. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. குடும்ப ரீதியான விஷயங்களை அதிகமாக பெரிதுபடுத்திக்காதீங்க. பேச்சுவார்த்தைகளை கவனம் எடுத்துக்கங்க. சிலருக்கு கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு இடைக்கால பிரிவுகள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படலாம். வேலைக்காக தொழிலுக்காக வெளி இடங்களில் இருக்கிறது, இல்லைன்னா கூட்டு குடும்பத்திலேருந்து தனி குடித்தனம் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கூட ஏற்படலாம். ஸோ குடும்ப ரீதியான விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது கணவன் மனைவிக்குள்ள மகர ராசிக்காரங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதாக இருக்கும். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. குறிப்பாக மகர ராசி பெண்களுக்கு இந்த விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையுது. குழந்தைகள் வகையில் நிறைய முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களை பார்த்து வருவீங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் இந்த வருடம் ஒரு சாதகமான வருடமாக இருக்குது. கடந்த சில வருடங்களாக நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் மகர ராசிக்காரங்கக்கிட்ட அவ்வளோ பெருசாக எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் இருந்திருக்காது. தேவையில்லாத மனஸ்தாபங்கள், கருத்து வேற்றுமைகள் தான் அதிகரிச்சிருக்கும். கொஞ்சம் பட்டுப்படாமலும் தான் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது இவங்க வகையில் போய்கிட்டு இருக்கும். பட் இந்த வருடம் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் பழையபடியே ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சந்தோஷம் கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, சங்கடம் இல்லாமல் ஒதுங்கி போகவாவது செய்வாங்க. அந்த வகையில் நண்பர்கள், உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக தான் இருக்குது. பொது விஷயங்கள், பொது காரியங்களில் பட்டும்படாமலும் தான் இருப்பாங்க. பொதுவாக மகர ராசிக்காரங்க வெளி விஷயங்கள், காரியங்களில் நிதானித்து செயல்பட்டு வர்றதே நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. மாணவர்கள் முன்னேற்றம் பெறக்கூடிய வருடமாக இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் மாணவர்களுக்கு ரொம்பவுமே சாதகமாகவும் அமையும். ஸோ ஓவராலாக இந்த குரோதி தமிழ் வருடம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை எப்போவுமே ஒரே மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து கஷ்டங்களையே பார்த்து வந்த உங்களுக்கு இந்த வருடம் சில நல்ல மாற்றங்களை பார்க்கக்கூடிய வருடமாக அமையுது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.